அம்பேத்கரை இழிவுபடுத்துகிறதா Vijay TV? Vijay TV பார்க்குற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பிக் பாஸோட சீசன் 9 போயிட்டுருக்கு. இது ஆரம்பித்த காலகட்டங்களில் இதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் அவர்கள் வந்துட்டு தொகுத்து வழங்கிட்டு இருந்தார். இப்போது விஜய் சேதுபதி அவர்கள் வந்து தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் சமத்துவம், சகோதரத்துவம், பகுத்தறிவு இதை பற்றிலாம் பேசக்கூடிய ஆட்கள் தான். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இந்த சீசன் 9ல் Gana vinoth அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு. அந்த டைமில் ஸ்கூல் டாஸ்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க் ஒன்று வருது. ஸ்கூல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே அது கல்வி கற்கக்கூடிய இடம். இதை மையமாக வச்சு அந்த Gana vinoth ஒரு டயலாக் ஒன்று சொல்லியிருக்காரு. அது என்ன டயலாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கற்ற கல்வி என் சமுதாயத்திற்கு பயன்படாவிடில் நான் உயிரோடு இருப்பதை விட சாவதே மேல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டயலாக் ஒன்று சொல்லியிருக்காரு. இந்த டயலாக் யார் சொன்ன டயலாக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சொன்ன டயலாக். Gana vinoth இந்த டயலாகை மட்டும் சொன்னது மட்டும் இல்லாமல் இந்த டயலாகை பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் தான் சொன்னார் அப்படிங்கிற விஷயத்தையும் மென்ஷன் பண்ணியிருக்காரு அந்த வீடியோவில். இந்த டயலாக் எல்லாத்தையுமே டெலிகாஸ்ட் பண்ண Vijay TV ambedkar அப்படிங்கிற ஒரு பெயரை மட்டும் மியூட் பண்ணியிருக்காங்க. இல்லை, எனக்கு புரியல, விஜய் டிவியில் பர்டிகுலர் இந்த ப்ரோக்ராமில் அம்பேத்கர் அப்படிங்கிற பெயர் வந்துட்டு ஒளிபரப்ப முடியாத அளவுக்கு ஒஸ்டான பேராக போயிடுச்சா அப்படிங்கிறதான் என்னோட கொஸ்டின். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த பிக் பாஸோட நிறைய வீடியோஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லையும் யூடியூப்லையும் நான் ஸ்க்ரோல் பண்ணிட்டு போகையில் வரும், அப்போ பார்த்துருக்கேன். அந்த டைமில் அந்த வீடியோஸில் பார்த்துருக்கேன் என்ன மாதிரியான அநாகரிகமான வார்த்தைகள் எல்லாம் இந்த நிகழ்ச்சியில் பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதையெல்லாம் மியூட் பண்ணாத விஜய் டிவி பர்டிகுலராக எங்கள் தலைவரோட பெயரை மட்டும் எதுக்கு மியூட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட கொஸ்டின். அது மட்டும் இல்லாமல் இது பெரியார் மண், இங்கே பெரியாருடைய தேவையும் அம்பேத்கருடைய தேவையும் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிற சூழலில் இடஒதுக்கீடு பற்றின நாலேஜே இல்லாத ஆட்களுக்கு இடஒதுக்கீடு பற்றின நாலேஜ் வேணும் அப்படிங்கிறதுக்காக இடஒதுக்கீடுனா என்ன, அதெல்லாம் யார் உபயோகிக்கிறா அப்படிங்கிற கான்செப்டில் டிபேட் நடத்தக்கூடிய விஜய் டிவி நீங்கள் அம்பேத்கர் அப்படிங்கிற ஒரு பெயரை ஒரு டிவி சேனலில் ஒரு ப்ரோக்ராமில் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த விஷயம் எதை குறிக்குது அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் புரியல. ஒருவேளை நீங்கள் ஜாதிய மனோபாவத்தோடு இந்த ப்ரோக்ராமே நடத்துறீங்களா அப்படிங்கிறது என்னோட கொஸ்டின். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த அம்பேத்கர் அப்படிங்கிற பெயரை நீங்கள் மியூட் செய்த காரணத்துக்காக விஜய் டிவி மட்டும் இல்லாமல் அதை தொகுத்து வழங்கக்கூடிய விஜய் சேதுபதியும் வந்து பகிரங்கமாக இந்த மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கோரிக்கை. இந்த சம்பவம் பற்றின உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத மறக்காம நம்ம வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு உரிமையின் குரலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். Tata, bye bye.